அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கொலஸ்ட்ராலை முற்றிலும் கரைக்க இந்த ஒரே ஒரு பொருள் போதும். வாங்க இன்னைக்கு அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். காய்ச்சலுக்கும் சளி போன்ற நோய்களுக்கும் சித்த மருத்துவர்கள் பரிந்துரைத்த நிலவேம்பு கஷாயம் டெங்கு காய்ச்சலுக்குமே மருந்தாக வழங்கப்படுகிறது. அது தற்போது ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவையும் கொலஸ்ட்ராலையும் குறைக்கிறது என சித்த மருத்துவர்களும் சொல்கிறார்கள். மிக எளிதாக நிலவேம்பு கஷாயத்தை தயாரிக்க முடியும். நிலவேம்பு கஷாய பொடியில் வெறும் நிலவேம்பு மட்டும் இருப்பதில்லை, அதனுடன் வெட்டிவேர், கோரைக்கிழங்கு, கருப்பு மிளகு, இஞ்சி போன்ற பல்வேறு மூலிகைகள் சேர்க்கப்படுகின்றன. நிலவேம்பு என்பது ஒரு முக்கியமான மூலிகையாகும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. இந்த மூலிகையானது பழங்காலம் முதலே சித்த மருத்துவத்தில் பயன்பாட்டில் உள்ளது. இது காய்ச்சல், தலைவலி, உடல்வலி மற்றும் சோர்வு ஆகிய பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. ஒரு நாளைக்கு 2 முறை 60 மில்லி நிலவேம்பு கஷாயத்தை குடிக்கலாம் என கூறப்படுகிறது. நிலவேம்பு உடல் எடை குறைப்பிற்கு நன்றாக வேலை செய்கிறது. இதில் உள்ள மெத்தனால் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து கொழுப்பு சேர்வதை தடுக்கிறது. எந்த ஒரு நோயையும் குணப்படுத்த அல்லது தடுக்க நமது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துவது முக்கியம். நிலவேம்பில் துத்தநாகம், பொட்டாசியம், மக்னீசியம் போன்ற பல சத்துக்கள் உள்ளன. இது நமது நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. இது சருமத்தை பளபளப்பாகவும் பிரகாசமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. இது தவிர இரத்த சோகையிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றுகிறது. கல்லீரல் பிரச்சனைகளுக்குமே நிலவேம்பு பயனுள்ளதாக இருக்கிறது. கொழுப்பு கல்லீரல், கல்லீரல் அலர்ஜி மற்றும் கல்லீரல் தொடர்பான பல நோய்களை குணப்படுத்த நிலவேம்பு உதவுகிறது. மலச்சிக்கலை போக்க நிலவேம்பு தண்ணீர் உதவுகிறது. மூட்டு வலிக்கும் இது நல்லது. அதே சமயம் வயிற்றையுமே சுத்தப்படுத்துகிறது. புற்றுநோயை எதிர்த்து போராடவும் கல்லீரலின் நச்சுத்தன்மையை குறைக்கவும் உதவுகிறது. இரவில் நிலவேம்பை தண்ணீரில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் அந்த நீரை குடித்தால் ரத்தம் சுத்திகரிக்கப்படுகிறது. மேலும் சர்க்கரை நோய் கட்டுக்குள் இருக்க உதவுகிறது. நிலவேம்பு இன்சுலின் சுரப்பை தூண்டுவதோடு தசை செல்களால் குளுக்கோஸ் உறிஞ்சுதலையும் அதிகரிக்கிறது. மொத்தத்தில் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை மற்றும் கொலஸ்ட்ராலின் அளவை குறைப்பதில் நிலவேம்பு பெரும் பங்கு வகிக்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.